ஒழுங்கா இனிமேலாவது எங்க கிட்ட வாலாட்டாம இருக்கிற இடம் தெரியாம இருந்துக்கோங்க, இல்லைன்னா உங்களை மேப்ல இருக்கிற இடம் தெரியாம பண்ணி விட்டுருவோம். இப்படிதாங்க நம்ம இந்தியா பாகிஸ்தானுக்கு பயங்கரமான ஒரு எச்சரிக்கையை வந்து கொடுத்துருக்கோம். இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம இந்தியாவோட ராணுவ தளபதி உபேந்திர திவேதி வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு சரியான எச்சரிக்கையை வந்து கொடுத்துருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாகிஸ்தான் தொடர்ந்து பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ற வேலையை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவ்வளவு நாள் இந்தியா வந்து அமைதியா பொறுமையா இருந்துகிட்டு இருந்தோம். ஆனா இனிமேலும் இவங்க பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்றதை பார்த்து நாங்க வந்து அமைதியா இருக்க மாட்டோம்ப்பா, உடனடியா நீங்க பயங்கரவாதிகளுக்கு கொடுக்குற சப்போர்ட்டை வந்து நிறுத்திக்கோங்க. அப்படி நிறுத்தாம நீங்க கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை மேப்ல உங்க கண்ட்ரியவே நாங்க வந்து காணாம போக செஞ்சிருவோம், மேப்ல உங்களோட நாடையே அழிச்சிருவோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு எச்சரிக்கையை வந்து கொடுத்துருக்காருங்க. இதையெல்லாம் பார்க்கும்போதுதான் நம்மளுக்கு ஆச்சரியமா வந்திருக்கு. இப்ப இதுக்கப்புறமாவது பாகிஸ்தான் வந்து திருந்தி நடந்துக்கிட்டா பரவாயில்ல, அதை விட்டுட்டு நாங்க பயங்கரவாதிகளை தியாகிகள் மாதிரி தான் கொண்டாடுவோம்னு சொல்லிட்டு கொண்டாடினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் பாகிஸ்தானை யாருனாலையும் காப்பாற்ற முடியாதுங்க. இப்ப நம்ம இந்தியாவோட ராணுவ தளபதி தான் இந்த மாதிரி பாகிஸ்தானுக்கு எச்சரிக்கை கொடுத்தாருன்னு பார்த்தா, இன்னொரு பக்கம் நம்ம இந்தியாவோட ஏர்ஃபோர்ஸ் சீஃபும் பாகிஸ்தானை பயங்கரமா அசிங்கப்படுத்தி விட்டுருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆபரேஷன் சிந்தூர் சமயத்துல நாங்க பாகிஸ்தானோட போர் விமானங்கள் 10க்கும் மேற்பட்ட போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தினோம். இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதுல வந்து அமெரிக்காவோட F-16 போர் விமானமும் அடங்கும், அதே மாதிரி சைனாவோட JF-17 போர் விமானங்களும் அடங்கும். அந்த அளவுக்கு இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து பாகிஸ்தானோட போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தினாங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் கேட்கலாம், இவ்வளவு நாள் இந்த கருத்தை சொல்லாம இப்ப ஏன் வந்து திடீர்னு இந்த கருத்தை சொல்லியிருக்காங்கன்னு. நம்ம எப்பயோ வந்து சொல்லியிருக்கணும் அமெரிக்காவோட போர் விமானத்தை நம்ம சுட்டு வீழ்த்தணும்னு சொல்லி. ஆனா அந்த மாதிரி சொன்னோம்னா இது அமெரிக்காவுக்கு பெருத்த அவமானம் தானேங்க. அதனாலதான் நம்ம இவ்வளோ நாள் சொல்லாம ரகசியமா காத்துட்டு வந்துட்டு இருந்தோம். ஆனா இப்ப ஏன் வெளியே சொல்லியிருக்கோம் அப்படின்னா, இப்ப என்ன அமெரிக்கா இந்தியாவுக்கு ஆதரவாவா இருக்காங்க, அப்பப்போ பாகிஸ்தான் பக்கம் சாயதானே வந்து செய்யறாங்க. அதனால இந்த ரகசியத்தை சொல்றதுக்கு இதுதான் சரியான நேரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் சீஃப் வந்து இப்ப இந்த ஒரு விஷயத்தை பத்தி வந்து சொல்லியிருக்காருங்க. இது மட்டும் இல்லாம பாகிஸ்தானை பங்கமா கலாய்ச்சி விட்டுருக்காரு. அவர்கிட்ட ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க, இப்ப நீங்க வந்து பாகிஸ்தானோட ஃபைட்டர் ஜெட்ஸ் இத்தனை ஃபைட்டர் ஜெட்ஸை சுட்டு வீழ்த்திருக்கோம்னு சொல்றீங்க, ஒரு பக்கம் பாகிஸ்தான் என்ன சொல்றாங்க, நாங்க இந்தியாவோட போர் விமானங்கள் எத்தனையோ போர் விமானங்களை சுட்டு வீழ்த்திட்டோம்னு சொல்றாங்க. இப்ப இதுக்கு உங்களோட பதில் என்னன்னு கேட்டதுக்கு அவர் கூலா என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, சொல்லிட்டு போயிட்டுங்க, அதுதாங்க நமக்கு நல்லது, பாகிஸ்தான் இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கட்டும், இதை பத்தி எங்களுக்கு எந்த கவலையுமே இல்லை. இப்ப பாகிஸ்தான் வந்து எங்களை பார்த்து உங்களோட 15 போர் விமானங்களை நாங்க சுட்டு வீழ்த்திட்டோம்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அடுத்து பாகிஸ்தான் எங்க கூட போருக்கு வரும்போது அவங்க என்ன நினைச்சிட்டு வருவாங்க, நாங்க வந்து இந்தியாவோட 15 போர் விமானத்தை முன்னாடியே சுட்டு வீழ்த்திட்டோம், அப்ப அவங்க கிட்ட 15 போர் விமானங்கள் இருக்காது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தானே வருவாங்க.
அதனால இது எங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் தான். பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்க இப்படியே சொல்லிட்டு போட்டோம், எங்களுக்கு எந்த கவலையுமே இல்லை அப்படின்னு இந்த மாதிரி நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் சீஃப் பாகிஸ்தானை பங்கமா கலாய்ச்சி விட்டுருக்காருங்க. ஆக மொத்தம் பாகிஸ்தானுக்கு அடி பலம் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஒரு பக்கம் நம்ம இந்தியாவோட ஆர்மி சீஃபு, இன்னொரு பக்கம் நம்ம இந்தியாவோட ஏர்ஃபோர்ஸ் சீஃப்னு சொல்லி ரெண்டு பேருமே பாகிஸ்தானை பயங்கரமா பந்தாடி எச்சரிக்கை விட்டுருக்காங்க. இதுக்கப்புறமாவது பாகிஸ்தான் திருந்தி நடந்துக்கிட்டா பரவாயில்ல, அதை விட்டுக்கிட்டு சும்மா சும்மா இந்தியா கிட்ட வாலாட்டிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் பாகிஸ்தான் பல பின்விளைவுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்து வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.